அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். ஆய்வோன் என்னன்னு சொன்னா, இப்போ சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு போய் சேர்றல சொல்லி இது என்னன்னு சொன்னா இருக்கியா, இப்போ நாங்கள் அதுவும் பார்க்குறோம் எத்தனையோ விஷயம். இப்போ நான் ஸ்க்ரீனில் போடுறேன், ஸ்க்ரீனில் போடுறேன் வந்து அப்ப அளவுக்கு அதிகமாக உணவு பொதி உணவு பொதி உணவு உணவு சாப்பாடு சாப்பாடு வந்ததால் அந்த சாப்பாட்டை வீசி வச்சிருக்கு. இது தேவையான இடங்கள்ல இப்போ எல்லாரும் சாப்பாடு ஆக்கி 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 சமைச்சு சமைச்சு எல்லாரும் கொண்டு கொண்டு கொடுக்குறேன். இப்போ நான் குருநாகல்ல பொறுத்தவரை குருநாகல்ல எத்தனை பேரோ மெசேஜ் பண்ணுறேன். ஆ மலையகத்தை பொறுத்தவரை எத்தனை பேரோ செய்யலை. நுவரேலியால மலையகத்தில் நுவரேலியா நல்லா பாதிக்கப்பட்டு ஆ சாப்பாடு இப்போ எல்லா இடமும் போய் கொண்டு தான் இருக்குது. அவங்களுக்கான சம்மந்தப்பட்ட ஒரு பெண் லேடிஸ் சாமானா இருந்தாலும் சரி, இது பெண்களுக்கு தேவையான சாமான், சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான சாமான், பேனடோல், சித்தாலை, அப்படியான சாமான்கள் வாங்கி இன்னும் போச்சு. எல்லாரும் சேர்த்து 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 சாமான் அடுக்கி அடுக்கி வச்சு எல்லாரும் கொடுத்து கொடுத்து கொடுக்குற பேர்ல இன்னார் கொடுக்குறதானு சொல்லி அதை வைக்கிறேன். ஆனா அந்த சாமான் வந்து போய் சேரல, உடனே உடனே போய் சேரணும். அப்பதான் அந்த மக்களுக்கு என்னென்ன செய்யலும். இது உடனே போற சே போய் சேராததுதான் நடந்த கேஸ் வந்து. சம்பந்தப்பட்ட இடத்துகளுக்கு நீங்க நான் நேற்று வீடியோ எல்லாம் போட்டு நீங்க பார்த்துருந்தா தெரியும், நுவரெலியால எத்தனை பேர் மெசேஜ் பண்றேன். ஆ அதே மாதிரி இருக்கியா ஒரு நாள் சைட்ல சாப்பாடு இருக்கு. அந்த மனுஷன் என்ன திருப்பி நான் மெசேஜ் போட என்ன சாப்பாடு தள்ளி போடவான்னு கேட்டேன். நான் கொண்டு ஆன்சர் பண்ணி விடவா, நான் இன்னும் வந்து சேரல, நாங்க இங்க வந்த இன்னும் போக கிடைக்கல, இந்த வேலை கொழும்பு வேலை முடிச்சேன், நாங்களாம் போகல, நான் இங்கெல்லாம் நிக்கிறேன், உங்களுக்கு ஆன்சர் பண்ணவா நான் கேட்கவும் இல்ல. நீங்க சார் காசு இருந்தா சின்ன கணக்கு இருந்தா அதை வச்சுக்கோங்க, சாப்பாடு இங்க கிடைக்குது, அவங்களுக்கு தேவையான உலர் உணவு தான் தேவை, அதுவும் அவசரமா தேவைப்படுது. இது நீங்க சாமான என்ன செய்றீங்க, கொடுக்குறீங்க இல்லைன்னு சொல்லல, எல்லாரும் இன மதம் மொழியின்றி எல்லாரும் உதவி செய்றீங்க. என்ன செய்றீங்க, சாமான கொடுத்து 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 சேர்த்து சேர்த்து வைக்கிறீங்க, சம்பந்தப்பட்ட இடத்துக்கு அவசரமா போய் சேருது இல்ல. ஆ இந்த வீடியோ பாக்குறீங்க பல பேர் யோசிச்சுக்கோங்க, நீங்க கொடுக்குற சாப்பாடு ஸ்கிரீன்ல போட்டே வச்சிருக்கிறதுக்கு இந்த சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுத்துறது அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்திலேயும் பல பேரோட உதவியால தான் இந்த சாப்பாடுகள் வந்திருக்கும். ஆனா பல பேர் அந்தந்த டைம்ல அது உதவுது இல்லை. சரியா? முடிஞ்சவங்க ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கு இப்ப தேவையான வேலை ஒன்று இருக்கு, குருநாகலில் உதவி செய்ய வேண்டிய உலர்வு உதவி கொடுக்குறது. நான் எனக்கு ஒரு அங்கால சைட் போகல, முடிஞ்சவங்க எங்களை கண்டக்ட் பண்ணுங்க, நம்பர் இருக்குது. ஆ அதே மாதிரி இருக்க நுவரெலியா சைட், நுவரெலியா சைட் திருகோணமலை நுவரெலியா மலையக பகுதி, மலையக பகுதி கட்டாயம் போக வேண்டியிருக்குது. மலையகத்துல சாப்பாடு கிடைக்குது, சாப்பாடு அதுக்கு ஒரு சில இடத்துல கிடைக்குது இல்லை. அவங்களுக்கு தானே பொம்பளைகளுக்கு பொம்பளைகளுக்கும் சின்ன பிள்ளைகளுக்கும் கட்டாயமும் உடுப்புல இருந்து எல்லாம் தேவைப்படுது. என்னன்னு சொன்னா உடுப்புகள் வந்து ஆம்பளைகள் ஒரு சாரத்தோட என்னாலும் இருக்கலும், பொம்பளை அப்படி இருக்கல, சின்ன பிள்ளைகள் அப்படி பம்பளை கட்டாயம் தேவை. ஆஹ் பொம்பளைகளுக்கு லேடிஸ்க்கு தேவையான சாமான்கள் தேவை. சரியா? பெட்ஷீட் தேவை, கூதலுக்கு போத்து கொண்டிருக்கிறதுக்கு பெட்ஷீட் ஒன்று தேவை. அப்படியான கட்டம் தான் இருக்குது. உங்களால முடிஞ்சவங்க சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சும்மா நீங்க கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு இன்னும் தானே கொடுக்குற அடுத்த கூட வைப்போம், இல்லாட்டி ரோட்ல கொடுக்குற ரோட்ல கொடுக்குறது அடுத்த கூட வைப்போம் என்று சொல்லி போட்டு நீங்க சாமான் கொடுக்க நல்ல உள்ள உங்களுக்கு விளங்குது. ஆனா அவசரமா போய் சேர வேண்டியதுன்னு போய் சேரல. நீங்க எனக்கு உங்களுக்கு வேணும் சொன்னா நீங்க என்ன கட்டாயமா நல்லா டிக்டாக்லயும் போட்டுருக்கு, ஃபேஸ்புக்ல இருந்து எல்லாத்துலயும் போட்டுருக்கு. எத்தனை பேரும் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறேன், ஏன்னா எங்களுக்கு என்ன வந்து சேரல, இப்படி தான் லேடிஸ்கள் இருக்கு, சின்ன பிள்ளைகள் இருக்கிறேன்னு சொல்லி. சரியா? முடிஞ்சவங்க இதை ஷேர் பண்ணுங்க, ரிக்வஸ்ட் பண்ணுங்க. முடிஞ்சவங்க அவசரமா செய்ய பாருங்க. நாங்க எங்களுக்கு சொல்லி சொல்லி நாங்க செய்யணும் இல்லை, உங்களால செய்யணும் அவசரமா போய் செய்யுங்க. ஓகே. அதே மாதிரி இருக்கா மலையத்தை பொறுத்தவரை பதினஞ்சு குடும்பம் கொண்டு பாதிக்கப்பட்டு போயிருக்குது. நான் இந்த குருநாகல் சைட்லயும் அப்படி ஒரு நிலவரம் இருக்கு. இந்த நேரத்திலையும் குருநாகல் மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் சரி, சில பேர் வெளிநாட்டுல இருந்து கொண்டு டிக்டாக்ல லைவ் போட்டுக்கொண்டு ஷேர் பண்ற லிங்க் நீங்க பாருங்க, ஷேர் பண்ணி லிங்கை பார்த்து கிளிக் பண்ணி அவங்களோட பாட்டை பார்த்து கொண்டு இருக்கிறதுக்கு டைம் ஒன்று இருக்கா எங்களுக்கு? பவனியால இருந்து நானும் ஓடி ஓடி எல்லா இடமும் வந்து சுத்தி வந்து கொழும்புக்கு வந்துட்டு இன்னும் போகல, இங்க வந்து நின்று இருக்கிறேன். இன்னும் போறதுக்கான ஒன்று இது இல்லை. எல்லா இடமும் போகணும், கோல் வருது, மெசேஜ் வருது, எல்லாம் வருது. ஆனா எங்களுக்கு ஏழுமானது செஞ்சு கொண்டு தான் இருக்கிறேன். ஆனா எங்கள்கிட்ட இருந்தது ஒன்றுமே இல்லை. இப்ப இதுல போன வரைக்கும் மேரி அக்கா, மேரிய மேரி சொல்லி ஜெனட் மேரி அக்கா, ஜெனட் மேரி அக்கா வந்திருக்கேன், ஐயாயிரம் ரூபான்னு போட்டிருக்கிறேன். அக்கௌண்ட்டுக்கு விழுந்துட்டு ஐயாயிரம் ரூபான்னு போட்டிருக்கிறேன். மற்றது வந்து இன்னொரு இன்னொரு ஆளுண்டு போடுறேன்னு சொல்லி மெசேஜ் போட்ட பிறகு அதுக்கு பிறகு அதுக்கு இது ரெண்டு கிடைக்கல.
சரியா? கிடைச்சிச்சுன்னா நாங்க போயிடுவோம். நாங்கள் அன்னைக்கு உங்களை நிசான அறக்கட்டளையில இருந்து உங்களுக்கு வந்த உடனே வந்து அவங்களுக்கு வீடியோ எடுத்து அவங்க வீடியோ போடல, போஸ்ட் பண்ணல போல. நான் அப்போ நேற்று ஒரு சின்ன துண்டு போட்டேன், நேற்று சின்ன துண்டு போட்டேன். ரெண்டு நாளைக்கு நான் இதில் சொல்லிட்டு வீடியோவில் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் செய்யறது பொருள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும் அனுப்புற மட்டும் தான். டிக்டாக்ல சொல்லிட்டு ஃபேஸ்புக்கில் சொல்லிட்டு அந்த அந்த வீடியோ போட்டேன். சரியா? ஓகே, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க, ரீபோஸ்ட் பண்ணுங்க. சாப்பாடுகள் அவசியமா தேவைப்படுதா இல்லையான்னு சொல்லி நீங்களே முடிவு பண்ணுங்க. சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போங்க. அதை விட இருக்க ரோட்ல சேர்க்கிறாங்க, ரோட்ல சாமான் கொடுக்குறாங்க, ரோட்ல இதுன்றாங்க, நாங்க சேர்த்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு எண்ணத்துல இருக்கிறவங்க தயவு செய்து ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கோங்க. சம்மந்தப்பட்ட இடத்துக்கு அவசரமா போய் சேரணும். அதுக்கு ரோட்ல சாமான் செய்கிறாங்க, அங்க சேர்க்கிறாங்க, இங்க சேர்க்கிறாங்க, நீங்க கொண்டு அடிக்கப்பட்டு வரதுல அர்த்தம் இல்லை. ஒன்றில் நீங்க நேரடியா போய் களத்துல இறங்கி செய்யுங்க. இல்லாட்டி இருக்கியா தார் மூலம் சரி அவசரமா செய்ய வேண்டிய.